Hi viewers, very good morning. நான் உங்கள் ஷரீஃப். இன்றைக்கி ஒரு 2 BHK கொண்ட வீடு சேல்ஸ் வந்திருக்கு. அதை நம்ம ரிவ்யூ பண்ண வந்திருக்கோம். வாங்க, அதுக்கு முன்னாடி இந்த வீடு எங்கே இருக்குன்ற விஷயத்த நம்ம வந்துட்டு இப்போது ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இப்போது இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டு ரெட்ஹில்ஸில் இருந்துக்கிட்டு கரெக்டாக ரெட்ஹில்ஸ் மார்க்கெட்டில் இருந்துக்கிட்டு ஒரு 1.5 கிலோமீட்டரில் இந்த வீடு அமைஞ்சு இருக்குங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டு ரெட்ஹில்ஸ் டு மாதவரம் போகிற ஹைவே. இந்த பாயிண்ட்டை இருந்துக்கிட்டு நம்மளுடைய வீடு கரெக்டாக ஒரு 100 டு ஒரு 150 மீட்டர்ஸில் இந்த வீடு வந்திருக்குங்க. ஸோ பார்த்திங்கன்னா அந்த மெயின் ரோட்லேருந்துட்டு நம்ம இந்த உள்ளே வரோம். இது வந்துட்டு செல்வ விநாயகர் நகர்னுவாங்க. அதுக்கு போகிற பிரதான சாலை, அங்கே தான் நிற்கிறோம். அங்கே இருந்துட்டு உள்ளே போனோன்னா கனகதுர்கா நகர், அந்த லெஃப்டில் தெரியுது தான் நம்மளுடைய சேல்ஸ்க்கு வந்திருக்கிற வீடு. ஸோ நல்ல கனெக்டிவிட்டி. ரெட்ஹில்ஸ் மார்க்கெட் எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 1.5 கிலோமீட்டர் ரெட்ஹில்ஸ் மார்க்கெட்டுக்கு நம்ம டச் பண்ணிடலாம். அக்கம் பக்கம் எல்லாமே வந்துக்கிட்டு நல்ல தரமான வீடுங்க. நல்ல அருமையான லேண்ட் சைஸில் ஒரு கம்பேக்டான இண்டிவிஜுவல் வீடு நம்ம இந்த சேல்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இது பாருங்கள், இந்த ஃப்ரண்ட் வியூவு ரொம்ப அருமையாக ஸ்பேஸ் விட்டு கட்டியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் இந்த மரம் இருக்க இது வரைக்கும் வந்துக்கிட்டு இந்த வீட்டுடைய இடம். அதாவது மொத்தம் லேண்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டு 1935 சதுரடி. இதில் பில்டப் ஏரியா பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டு 1500 சதுரடி. கார்னர் வீடு இது. 2 BHK உள்ளே இருக்குங்க. வாங்க உள்ளே போய் என்ட்ராகி எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். என்ட்ரு ஆன உடனே ஒரு அருமையான வராண்டா கொடுத்துருக்காங்க. அதுக்கு நல்ல வென்டிலேஷன்னு. மேலே போகிறதுக்கான ஸ்டேரு, ஒரு காமன் பாத்ரூம் படிக்கட்டுக்கு கீழவே ஒரு அழகாக டிசைன் பண்ணி மெயின் டோரு, டீக்கட் டோர். அது என்ட்ரு ஆன உடனே ஒரு நல்ல ஹியூஜ் பெரிய ஒரு ஹாலுங்க. நல்ல அருமையான ஒரு பெரிய ஹாலு சொல்லலாம். டிவி கபோர்டு, இந்த ஜன்னல்லாம் பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டு சுற்றி இந்த வீட்டை சுற்றி செட்பேக் விட்ருக்காங்க. அதனால் நம்மளுக்கு வந்துட்டு என்றைக்குமே வென்டிலேஷன் ப்ராப்ளம் வராது. ஸோ வந்துக்கிட்டு பாருங்கள் ஹால் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஹாலில் இருந்துக்கிட்டு இது ஒரு பெட்ரூமு, நம்ம பார்க்குறதுக்கு ஒரு பெட்ரூமு, நல்ல மாஸ்டர் பெட்ரூமாக இருக்கும். ஏன்னா பெரிய இடம் இல்லையா, 1935 சதுரடியில் 2 பெட்ரூம் தான் கொடுத்துருக்காங்க. அதனால் எல்லாமே வந்து நல்ல பெரிய பெருசு பெருசாக இருக்குது. நல்ல ஒரு பெரிய மாஸ்டர் பெட்ரூமு. இந்த பெட்ரூம் வந்து நம்ம வெளியே வந்த உடனே உள்ளே ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. இந்த பெட்ரூம்லேயே ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்குது.
வெளியே வந்தோன்னா அதுக்கு நேர் ஆப்போசிட்லேயே இன்னொரு பெட்ரூமு. இதுவும் நல்ல ஒரு ஹியூஜ் பெட்ரூமு. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு மொத்தம் 2 பெட்ரூம் ஹால் கிச்சன் உள்ள வீடு, ஒரு காமன் பாத்ரூம், 2 அட்டாச் பாத்ரூம். ஸோ மொத்தம் வந்துட்டு 3 பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த ரூம்லேருந்து வெளியே வந்த உடனே இது பார்த்திங்கன்னா இப்போ நம்ம கிச்சனை பார்த்துடலாம் வாங்க. லெஃப்ட் சைடில் வந்துட்டு ஒரு சின்ன பூஜை அறை கொடுத்துருக்காங்க. அதை பாருங்கள், ஒரு நல்ல பூஜை அறை கொடுத்துருக்காங்க. அப்படியே பூஜைலேருந்து வெளியே வந்தோடனே பார்த்திங்கன்னா ஒரு வாஷ் பேஷன்னு, ஒரு நல்ல அழகான கிச்சன்னு. இந்த கிச்சனுக்கு 2 விண்டோ கொடுத்து கட்டியிருக்காங்க. ஸோ வென்டிலேஷன் நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த பக்கமும் வந்துட்டு உங்களுக்கு கார்னர்ன்றதால் வந்துக்கிட்டு அந்த தெரு ஸ்ட்ரீட் வருது. ஸோ வந்துக்கிட்டு வென்டிலேஷனுக்கு நம்மளுக்கு குறைச்சல் இருக்காது. ஸோ இந்த வீடை பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டு மொத்தம் 1935 சதுரடி. வாங்க நம்ம மேலே பார்த்துடலாம். பில்டப் ஏரியா வந்து பார்த்திங்கன்னா 1500 சதுர அடி கொண்ட இந்த வீடு 2 BHK, land approved, அக்கம் பக்கம் ஃபுல்லாக வீடு. இதோட சேலிங் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 75 லட்சம் வருது. அப்ராக்சிமேட்டாக லேண்டு காஸ்ட்டே இங்கே வந்துட்டு 58லேருந்து 60 லட்சம் வந்துடும். 2000 சதுர அடிக்கிட்ட லேண்ட் இருக்குது. ஸோ இந்த அரிய வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கிங்க. வந்து இந்த வீடை பாருங்கள். மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.